அல்லாஹும்ம ஸல்லி அலா Muhammad வ அலா ஆலி Muhammad கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா Muhammad வ அலா ஆலி Muhammad கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த சகோதரர்களே, ஜும்மாவினுடைய முதலாவது உரையிலே நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு இடத்தை பிடிப்பதற்கும் ஆண்டு தேர்வினிலே அடுத்த வகுப்புக்கு செல்வதற்கும் எவ்வளவு பிரயத்தனப்படுகின்றோம், அதுபோன்று சுவனத்துக்கு செல்வதற்கும் சுவனத்திலே நம்முடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாடுபட வேண்டும் என்பதை முதலாவது உரையிலே பார்த்தோம். இரண்டாவது உரையிலே அந்த சுவனத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வழியை இந்த கோடை காலத்திலே ரொம்ப ஈஸியான வேலை, இந்த ஈஸியான வேலை, எளிதான வேலையை நாம் செய்தோம் என்றால் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாக்குப்படி நாம் சுவனம் செய்து செல்வதற்கு ஒரு எளிய வழியாக இருக்கிறது. என்ன அந்த வழி? ஒரு விபச்சாரியை கூட சொர்க்கத்திலே சேர்த்த வழி. ஒரு விபச்சாரியை கூட, விபச்சாரம் இந்த மார்க்கத்தில் என்னது? தடுக்கப்பட்ட குற்றம். அந்த விபச்சாரியை கூட சொர்க்கத்திலே சென்று போய் கேட்கின்ற ஒரு எளிய நன்மை, ஒரு எளிய வேலையை, ஒரு எளிய நன்மையை செய்வதற்கான காலகட்டம் இது. நீ கோடை காலம் ஆரம்பம். நம்ம என்ன எந்த காலத்துல இருக்கிறோம்? கடுமையான கோடை வெயில்ல இருக்கிறோம். கொளுத்துது அப்படியே. கடந்த மூன்று நாளா கடுமையான, மூன்று நாள் நான்கு நாளா கடுமையான வெயிலா இருக்கு. மாநிலத்தின் பல பகுதிகளை விட சென்னையில அதிகமாக இருக்கின்றது. ஆங்காங்கே என்ன செய்யறாங்க? அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் தண்ணீர் பந்தல்களை ஏற்படுற ஏற்படுத்தியிருக்காங்க. தண்ணீர் பந்தல்ல ஏன் ஏற்படுத்துறாங்க? இந்த கோடை காலத்தில நீரின்றி தவிக்கின்ற தாகத்தோடு இருக்கின்ற ஒருவருக்கு தண்ணீர் கொடுப்பது என்பது உயிர் கொடுத்ததற்கு சமானம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவருக்கு தண்ணீர் கொடுக்கிறது ஒரு உயிர் கொடுத்ததற்கு சமானம் என்று சொல்லி சொல்றாங்க. அந்த அடிப்படையில் என்னங்கிறாங்க அரசியல் கட்சிகள், அமைப்புகள், அவங்க இவங்க எல்லா பேரும் என்னங்கிறாங்க, தண்ணீர் பந்தலை அமைக்கிறாங்க. ஆனால் மனிதர்களாகிய ஐந்தறிவு ஆறறிவு படைத்த நாம் என்ன செஞ்சிருவோம்? தண்ணியை தேடி போய் குடிச்சிருவோம், அல்லது யார்கிட்டைனாச்சும் கேட்டு வாங்கி குடிச்சிருவோம், அல்லது என்ன செஞ்சிருவோம், எப்படியாவது இப்ப முயற்சி செஞ்சு நம்மளுடைய தண்ணியை குடு குடிச்சிருவோம். ஆனால் ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் இருக்கு இல்லையா, இந்த கோடை காலத்தில குடிநீர் இல்லாமல் என்னங்குது, கடுமையான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி காடுகளிலே தண்ணீர் இல்லாமல் விலங்குகள் எல்லாம் நகருக்குள்ளே வீடுகளுக்குள்ளே வர்றதை பார்க்கும். காடுகளுக்குள்ளே என்ன செய்யப்படுது, அவங்களுக்கு தொட்டி கிட்டி எல்லாம் அமைச்சு தண்ணி, ஏன்னா வறண்டு போச்சு, எல்லாம் வறண்டு போச்சு, ஆத்துல தண்ணி இல்லை, குளத்துல தண்ணி இல்லை, எங்கேயும் தண்ணி இல்லை. அப்ப மிருகங்கள் என்ன செய்யும்? நம்மள மாதிரி can water வாங்கி குடிக்க முடியுமா? அதுக்கு அப்ப மிருகங்களுக்கு தண்ணீர் நம்ம கேட்டுருவோம், வாயை விட்டு கேட்டுருவோம், ஒருத்தர்கிட்ட போய் தண்ணி கொடுங்க என்று கேட்டுருவோம். மிருகங்கள் என்ன செய்யும்? அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. யானைகள் எல்லாம் ஊருக்குள்ள வருதுங்கிறான். எதுக்கு யானைகள் ஊருக்கு வரல? யானைகள் இருந்த காட்டுக்குள்ள நீங்க ஊட்ட கட்டி வச்சிருக்கீங்க, அது தண்ணி தேடி வருது. யானைகள் போற பாதையில நீங்க வீட்டை கட்டி வச்சிருக்கீங்க, அது தண்ணியை தேடி வருது. அப்ப என்ன செய்யறாங்க பார்க்கின்றோம். இன்றைக்கு பறவைகள் அதிக அளவில் சாகின்றன. குடிநீர் இல்லாமல் பறவைகள் அடியே அதிக அளவில் சாகின்றன. அந்த பறவைகளுக்கு நாம் என்ன செய்யணும்? இது மாதிரி மொட்டை மாடி அல்லது பால்கனி அல்லது நம்ம வீட்டு வாசல்ல சின்ன ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து வைத்தோம் என்றால் அது தண்ணி வந்து குடிச்சு, ஒரு நாயா இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், அல்லது சிறிய பறவைகளாக இருக்கட்டும், அது தண்ணி தண்ணி கிடைக்காது. அதுக்கு தண்ணி இருக்கிற இடமும் தெரியாது. பெரிய தொட்டியில உள்ளக்க போய் இறங்கியா குடிக்க முடியும்? இப்ப தொட்டியை திறந்தே இருக்குதுன்னு வைங்க, அந்த தொட்டியில உள்ள இறங்கி குடிக்க முடியாது. அப்ப சின்ன பறவைகளுக்கு நாம் என்ன செய்யணும்? அந்த ஒரு தட்டு மாதிரி ஏற்படுத்தி அதுல அந்த பறவைகளுக்கு விலங்குகளுக்கு தண்ணீர் இட்டு வைக்க வேண்டும். இது எவ்வளவு பெரிய தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், ஒரு விபச்சாரி தாகத்தோடு நின்று நாக்கை தொங்க விட்டுக் கொண்டிருக்கிற ஒரு நாய்க்கு தண்ணீரினால் அது தாகத்தினால நிக்குது என்று சொல்லி உணர்ந்து அது என்னங்கிறா, கீழே குழிக்குள்ள தண்ணி கிடக்குது. அந்த தண்ணியை தன்னுடைய கால் உறை சாக்ஸை எடுத்து க கலட்டி அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு வந்து அந்த நாய்க்கு அந்த நா கொடுக்குறான். கொடுத்ததுனால அவள் சுவனம் செல்கின்றாள். ஒரு சாதாரண விஷயம். அந்த நா எல்லா அனைத்து உயிரினங்களிடத்திலும் அன்பு காட்ட சொல்றது islam தான். ஆனா நம்மளை என்னன்றுவான், அறுத்து திங்கிறவங்கிற ஒரே வார்த்தையில நம்மளை வந்து ஓரம் கட்டிடுவான். ஆனால் உயிர்களில் அனைத்திலும் அன்பு காட்ட சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிறாங்க, நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். குருவியினிடத்திலே அன்பு காட்டி இருக்கிறார்கள். சின்ன குழந்தைகளிடத்திலே அந்த குருவியை பற்றி எல்லாம் விசாரித்து, உன்னுடைய குருவி என்ன ஆயிற்று என்றெல்லாம் விசாரித்து பறவைகளிடத்திலே அன்பை செலுத்திய ஒரு பண்பாளர் தான் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவங்க சொல்றாங்க, ஒரு நா ஒரு பூனையை கட்டி வைத்து விட்டு அதற்கு நீரோ அல்லது உணவோ கொடுக்காத ஒரு நல்ல பெண்மணி நரகத்துக்கு போகின்றார். ஒரு பூனையை கட்டி அதை கட்டி அவுத்து விட்டாலும் அது எங்கிட்டாச்சும் போய் தேடி என்னன்றோம், தண்ணியை குடிச்சிரும். அப்ப பூனையை கட்டி வைத்து விட்டு அதற்கு உணவோ தண்ணீரோ கொடுக்காத ஒருத்தி நரகத்திற்கு செல்கின்றாள். ஒரு நாயினுடைய தவிப்பை பார்த்து அந்த நாய்க்கு தண்ணீர் வைத்த ஒரு விபச்சாரி சுவனத்துக்கு போகின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு விபச்சாரியையே சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற செயல் இது. மிருகங்களுக்கு இந்த கோடை காலத்திலே தண்ணீர் கிடைக்காத காலத்திலே பெரிய செலவெல்லாம் அவர் என்ன செலவு, இதுக்கு இப்ப பெரிய காசு வேணுமா, நீங்க மினரல் வாட்டர் வாங்கியா ஊத்த போறீங்க, எந்த தண்ணியை வச்சாலும் குடிச்சிட்டு போகும். அதுக்கு எல்லா தண்ணியும் மினரல் வாட்டர் தான் அல்ல, அதுக்கு மிருகங்கள் பறவைகளுக்கெல்லாம் அப்படி பகுத்து உண்ற அந்த இதை வச்சிருக்கிறான். அதனால என்ன செய்யலாம், ஒரு சின்ன தட்டுல நம்ம வீட்டில் உள்ள வீணா போற தண்ணியை எடுத்து வச்சோம்னா என்ன ஆகும், அவைகள் உயிர் வாழும். இந்த கோடை காலத்திலே பல்லாயிரக்கணக்கான பறவைகள், யுனிசெஃப் அமைப்பு சொல்கின்றது, தண்ணீர் இல்லாமல் இந்த கோடை காலத்திலே பல்லாயிரக்கணக்கான பறவைகள் இறக்கின்றன. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இது போன்ற ஒவ்வொரு வீட்டிலையும் செய்யும். ஒவ்வொரு வீட்டிலையும் கீழே வாசப்படியில் வைக்கலாம், அல்லது பால்கனியில் வைக்கலாம், அல்லது இது மாதிரியான மொட்டை மாடிகளில் வைக்கலாம். வந்து தண்ணீர் குடிச்சிட்டு போகும். மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த ஒரு அமலை இந்த ஜும்மாவின் வாயிலாக அறிந்து கொண்டு இதையும் செயல்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.